வணக்கம் மக்களே, ஒரு அருமையான ஒரு ஊஃபர், அதாவது ஸ்பீக்கர் செட்டு நம்ம அண்ணன் வந்து எங்கேயோ கீழே கிடந்து, அது கீழே கிடந்துன்னா காயிலாங்கடையில் கிடந்துன்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம எப்படியாட்டி இதை ரிப்பேர் பண்ணுவோம், கண்டிப்பாக இது எனக்கு பார்க்க நல்லா சரியாக இருக்குங்கிற ஒரு ஃபீலிங் வருது. அதனால் இதை கண்டிப்பாக நம்ம இது வந்து கலத்தி பார்த்து இதில் என்ன பிரச்சனை இருக்குது, எப்படி இருக்குன்னு சரி பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. சரி ஓகே, நம்மளும் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டோம். முதல்ல ப்ளக் பாயிண்ட்டை சொருவி முதல்ல கரண்ட் சப்ளை வருதா அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், சரி பார்த்துருவோம் அப்படின்ட்டு கரண்ட் சப்ளை வருதான்னு பார்த்தோம். கண்டிப்பாக அதில் கரண்ட் சப்ளை வரல. திரும்பவும் அதை நாங்கள் என்ன பண்ணோம், அது ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆகலையாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வீடியோ எண்டிங்கில் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும். அது ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆகலையா, அதை சரி பண்ணோமா இல்லைங்கிறத லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
சத்தியமாக ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு நான் ஒத்துதான். அதாவது கண்ணு தெரிஞ்சு நான் பார்த்தேன். அப்புறம் அது கண்ணு ஒரு இருக்கு. நான் பார்த்த நேரம் அவன்கிட்ட வாங்கினேன், இவன்கிட்ட வாங்கினேன், பார்த்து வாங்கினேன். இந்த மித்திரப்பட்டி
எப்படி எரிஞ்சு போயிருக்கு.
ஆற்றல் வந்து அப்படின்னு கட்டட.
எட்டு எவன்கிட்ட இருக்காரு நம்ம ஏரியாவில்.